வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வண்டி நேருக்கு நேர் மோதி கோர விபத்து. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை தடுக்க எதிரணி சதி. மாவீரர் நினைவேந்தலை நடத்துவதில் யாழ் மாநகர சபையில் இழுபறி. வடக்கு கல்வி அமைச்சில் தேங்கி கிடக்கும் புகார்கள், ஆளுநர் உத்தரவு. தொடர்வது விரிவான செய்திகள். கெலியோய பிரதேசத்தில் பேருந்து ஒன்றும் முச்சக்கர வண்டியொன்றும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து ஒன்று இடம்பெற்றது. விபத்தில் காயமடைந்த இருவர் பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்குரிய சம்பள உயர்வை தடுப்பதற்குரிய சூழ்ச்சியில் எதிரணி உறுப்பினர்கள் சிலர் ஈடுபட்டுள்ளனர். எது எப்படி இருந்தாலும் ஜனவரி முதல் நிச்சயம் சம்பள உயர்வு வழங்கப்படும். தோட்ட தொழிலாளர்கள் வீணச்சம் கொள்ள வேண்டியதில்லை என்று பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வீதிக்கு இறங்கி போராடாமலேயே இந்த முறை சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு முன்னூற்று ஐம்பது ரூபாய் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருந்தது. எனினும் நானூறு ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. கம்பெனி தரப்பிலிருந்து இருநூறு ரூபாவும் அரசாங்கத்தால் இருநூறு ரூபாவும் வழங்கப்படும். இதற்கமைய நாளொன்றுக்கு தோட்ட தொழிலாளர்கள் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவை பெற்றுக் கொள்ள முடியும். இந்த நிலையில் எதிரணியில் உள்ள எம்பிக்கள் சிலர் இதற்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். அரசாங்க பணத்தை எப்படி கம்பெனிகளுக்கு வழங்க முடியும் என கேள்வி எழுப்புகின்றனர். இது தவறு, அவ்வாறு கொடுப்பனவு வழங்க முடியாது என கூறி வருகின்றனர். இப்படி ஒரு கருத்தை உருவாக்கி தமது சகாக்களை நீதிமன்றத்துக்கு அனுப்புவதற்கு முற்படக்கூடும். தோட்ட தொழிலாளர்களுக்குரிய சம்பள உயர்வு விவகாரத்தில் காலை வாருவதற்குரிய முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. சமூகத்தில் வதந்தியை பரப்புவதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் தோட்ட தொழிலாளர்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. ஜனவரி மாதம் முதல் நிச்சயம் சம்பள அதிகரிப்பு கிடைக்கப்பெறும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து மாவீரர் நாள் நினைவேந்தலை அனுஷ்டிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று யாழ் மாநகர மேயர் திருமதி மதிவதனி விவேகானந்தராயா தெரிவித்தார். நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர் நாள் நினைவேந்தல் நடைபெற்று வருகின்றது. ஆனால் இந்த முறை அந்த பகுதியை இரண்டு தரப்புகள் கோருவதனால் அதனை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்படுகின்றது. இதனையடுத்து யாழ் மாநகர சபையின் கடந்த மாதாந்த அமர்வு நடைபெற்ற போது மேயரின் அறிவிப்பில் மாவீரர் நாள் நினைவேந்தலை செய்வதற்கு நல்லூரில் ஒரே இடத்தை இரண்டு தரப்புகள் கோரும் நிலையில் அந்த இடத்தை மாவீரர் வார காலத்தில் வாடகைக்கு விடுவதில்லை என்றும் எதிர்வரும் காலங்களில் நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் மற்றும் மாவீரர் நாள் நினைவேந்தலை யாழ் மாநகர சபை பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும் என்றும் யோசனையை முன்வைத்தார். இந்த யோசனை தொடர்பில் உறுப்பினர்களிடையே வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டதனை அடுத்து அது தொடர்பில் முடிவுகள் எட்டப்படவில்லை. அதில் இணக்கத்தை ஏற்படுத்த கால அவகாசம் வழங்கப்பட்ட போதும் இணக்கமான நிலை ஏற்படவில்லை. யாழ் மாநகர சபையில் அங்கம் வகிக்கும் பெரும்பாலான கட்சிகள் மேயரின் யோசனையை வரவேற்ற போதும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடுமையாக எதிர்த்தது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற யாழ் மாநகர சபை அமர்விலும் இந்த விடயம் தொடர்பில் கடும் வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த யாழ் மாநகர சபை மேயர், தனியாக ஒரு கட்சி நினைவேந்தல் செய்ய இடமளிக்க முடியாது, தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். மேயரின் முடிவுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் மேயரின் முடிவை வரவேற்றனர். வடக்கு மாகாண கல்வி அமைச்சில் தேங்கி கிடக்கும் சில சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளை எதிர்வரும் ஆறு மாதங்களுக்குள் நிறைவுறுத்துமாறு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் வலியுறுத்தியுள்ளார். தமக்கு நெருங்கியவர்களின் விசாரணைகளை அதிகாரிகள் கிடப்பிலிட்டுள்ளமை தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் அனைத்து விசாரணைகளையும் நிறைவு செய்யுமாறு ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை பாடசாலைகளில் தேவையற்ற வகையில் பணம் வசூலிக்கப்படும் சம்பவங்கள் குறித்தும் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆவா குழுவின் தலைவர் வினோத் உட்பட இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த இரு நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட வினோத் என்பவரிடமிருந்து இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினும் அவரது சகா ஒருவரிடமிருந்து கைக்குண்டு மற்றும் வாளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதான இருவரையும் நீதிமன்றத்தில் முன்னிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காணி அமைச்சை முன்னர் மேற்பார்வையிட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் அரசாங்க நிலங்களை தமது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளதாக பிரதியமைச்சர் அரவிந்த சேனாரத்ன குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் சில அமைச்சர்கள் தனிப்பட்ட ரத்தினக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்காக காணிகளை எடுத்துக் கொண்டதாகவும் அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் காணி சீர்திருத்த சட்டம் இலக்கம் ஒன்றின் கீழ் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் முறையாக அளவிடப்படவில்லை என்றும் பிரதி அமைச்சர் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த சட்டத்தின் கீழ் எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன என்பது யாருக்கும் சரியாக தெரியாது என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்களுக்கு முக்கியமான கார்த்திகை மாதத்தில் வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுகின்றனர் என கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அத்துடன் தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று போராடிய இளைஞர்கள் அல்லது மக்களுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள், அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வரவு செலவு திட்டம் குறித்து நாங்கள் பேசுகின்ற நிலையில் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவது குறைவாக இருப்பதை காண முடிந்துள்ளது. அந்த மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் தொடர்பில் கதைக்கின்றார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. கார்த்திகை மாதம் என்பது தமிழ் மக்களுக்கு முக்கியமான மாதமாகும். இந்த மாதத்தில் தான் விசேடமாக மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம். அது மாத்திரமன்றி வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதம். இந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு பல தசாப்தங்களுக்கு முன்பு இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று போராடிய இளைஞர்கள் அல்லது போராடிய மக்கள் எதிர்பார்த்தது என்ன? அவர்களுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள், அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கிருக்கின்ற நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற நோக்கில் அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடி இருந்தால் இன்றைக்கு அந்த மக்களுடைய கனவினை நனவாக்குகின்ற செயற்பாடுகளை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியாவது அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்கின்றார்களா என்பது கேள்விக்குறியான விடயம் என அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.